ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி. இந்த நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், மிகவும் எளிமையான முறையில் வழிபாட்டு முறையை எப்படி செய்வது. நாளை அஷ்டமி திதி, தேய்பிறை அஷ்டமி திதி, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். எப்படி இந்த வழிபாட்டு முறைகளை செய்தால் நமக்கு குடும்பத்தில் வறுமை நீங்கும், செல்வம் பெருக ஆரம்பிக்கும், இதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு aanmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே திருமாலுடைய தசாவதாரங்களில் மிக மிக ஒரு அற்புதமான ஒரு அவதாரம்னா அது கிருஷ்ணாவதாரம் தான். குழந்தையாகவும் கிருஷ்ண பரமாத்மா அனைவராலும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கடவுள். கண்ணனுடைய பக்தியினால நிறைய பேர் அவர்களுடைய வேண்டுதல்கள் வைப்பாங்க. அந்த வேண்டுதல்களும் சீக்கிரமாக நிறைவேற ஆரம்பிக்கும். கோகுலாஷ்டமி நாள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். அதாவது கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த ஒரு நாள், அதுதான் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அஷ்டமி திதியில கிருஷ்ண பரமாத்மா அவதரித்தார். கிருஷ்ண ஜெயந்தி தினத்துல நம்ம வீட்டுல பூஜை அறையில எப்படி வழிபாடு செய்யணும், கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டி எப்படி பிரார்த்தனைகள் வைத்தால் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும், இதை பற்றி இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். கிருஷ்ண ஜெயந்தி தினத்துல உங்க வீட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அதாவது அதற்கு முன்னாலே சுத்தம் பண்ணி வச்சிருங்க. சுவாமி படங்களுக்கு பூ எல்லாமே வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. மாலை நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை நாளைக்கு மாலை நேரத்தில் பூக்கள் வைத்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. துளசி வைங்க. கிருஷ்ணருடைய பாதங்களை வீட்டு வாசல்ல நீங்கள் வைத்து வீட்டிற்குள்ளே வரா மாதிரி நீங்கள் போட்டு வழிபாடு பண்ணணும். முக்கியமாக நாளைக்கு தீபம் ஏற்றி, குத்து விளக்குகளில் தீபம் ஏற்றி சாம்பிராணி போட்டு வழிபாடு பண்ணுங்க. கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த இனிப்பு பலகாரங்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த பக்ஷணங்கள் எல்லாமே வீட்டில் செய்ய முடிந்தால் நீங்கள் செய்யலாம். இல்லைனா வந்து நீங்கள் கடைகள்லையும் வாங்கலாம். அதாவது தட்டை, முறுக்கு, ரவா லட்டு, சோமாசு, முக்கியமாக வெண்ணெய், இந்த மாதிரியான நிறைய பக்ஷணங்கள் இருக்குது. பாயாசம், தயிர், இந்த மாதிரியான பலகாரங்களை வைத்து பகவத்கீதையில் சில வரிகளை நீங்கள் முடிந்தால் படிங்க. கிருஷ்ணருடைய பாதங்களுக்கு அழகாக வண்ணம் தீட்டி வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் குழந்தைக்காக காத்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்கள் வழிபாடு பண்ணுங்க. எல்லோருமே வழிபாடு பண்ணலாம். ஆனால் உங்களுடைய வேண்டுதல்கள் எப்படி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ராதை வேடமிட்டு எல்லோருமே ரொம்பவும் சந்தோஷமாக நாளைக்கு வழிபாடு பண்ணுவீங்க. அந்த வழிபாட்டு முறையை கிருஷ்ண ஜெயந்தி அன்று தவறாமல் பண்ணுங்க. அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
அங்கு கலந்து கொண்டு அபிஷேகங்கள்ல ஆராதனைகள்ல கலந்துக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு யார் ஒருவர் விரதம் இருந்து பகவான் கிருஷ்ணரை மனமுருகி பிரார்த்திக்கின்றார்களோ அவர்களுக்கு எத்தனை பெரிய குறைபாடுகள் இருந்தாலும் அது நீங்கும். சீக்கிரமா திருமணம் நடக்கணும், படிப்புல சிறந்து விளங்கணும், அதே மாதிரி நம்ம செய்கின்ற தொழில்களில் நல்ல லாபம் வரணும் அப்படின்னாலும் இந்த ஒரு விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. நாளைக்கு பசுமாட்டிற்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்க. அதாவது நீங்க வாழைப்பழம் தானம் பண்ணலாம், கீரைகள் தானம் பண்ணலாம். உங்களால் முடிந்த தானத்தை நாளைக்கு எளிமையாக பண்ணுங்க. பூஜை அறையில 2 நெய் தீபம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நாளைக்கு பூஜை செய்யக்கூடிய நல்ல நேரம் மாலை நேரம் வழிபாடு பண்ணுங்க. ஆகஸ்ட் 16ஆம் தேதி மாலை நேரம் 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்பொழுது வேணாலும் வழிபாடு பண்ணலாம். இப்படி நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது கிருஷ்ண பரமாத்முடைய நாமங்களை சொல்லி ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி பெருமாளுடைய மந்திரங்களை சொல்லுங்க. கிருஷ்ணருடைய பாடல்களை வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. இப்படி எளிமையான முறையில் நீங்கள் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக பூஜை அறையில் ஒரு பொருள் வைத்து வழிபாடு பண்ணணும். அது எந்த பொருள் அப்படின்றது ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன். அது இது வரைக்கும் பார்க்கலன்னா பாருங்கள். குபேர சம்பத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இந்த பொருளை வைத்து பூஜை அறையில் வழிபாடு செய்தாலே நீங்கள் என்ன வரம் கேட்டு வழிபாடு செய்கின்றீர்களோ முக்கியமாக உங்களுடைய வறுமை அகலும். இப்படி நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், மாற்றம் ஏற்படும், செல்வ நிலை உயர ஆரம்பிக்கும். ஓம் கிருஷ்ண பரமாத்மாய நமக. நீங்கள் கிருஷ்ணரை வேண்டி அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு சென்று அங்கேயும் 2 நெய் தீபம் ஏற்றி விட்டு வாங்க. நாளைக்கு தேய்பிறை அஷ்டமி, கால பைரவரை மாலை நேரத்தில் வழிபாடு பண்ணுங்க. கால பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு கடன் தொல்லைகள் நீங்கும், அதே மாதிரி கஷ்டங்கள் நீங்கும். நாளைக்கு அஷ்டமி திதி, கால பைரவர் வழிபாடு, கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு, பெருமாள் வழிபாடு எல்லாமே சேர்த்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதனால் யாரும் இந்த வழிபாட்டு முறைகளை தவற விட்டுடாதீங்க. ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்ல கேளுங்க. ஓம் கிருஷ்ணாய நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Theiveega Ennangal சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.